அன்பு சொந்தங்களே, சீரியலில் நடிக்கிற கேபி பாலா தனக்கு வர்ற வருமானத்தில் 80% ஏழை மக்களுக்காக உதவி பண்ணார். அவர் கால் தூசுக்கு நீ வருவியா விஜய்? 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கும் போதே மக்களுக்கு நீ உதவி செய்யலை. அப்போ உனக்கு வர வேணும், உள்ளே இருந்தே மக்களுக்கு உதவி செய்யலான்னு அப்போவே வரல. இப்போ அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? தந்தை பெரியாரை முதன்மைப்படுத்திட்டு வரையே. இது தமிழர் மண், இது தமிழர் மண். இங்கே தேசியம் மட்டும்தான், தமிழ் தேசியம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் நடிகர் சூர்யா ஏழை குழந்தைகளுக்கு வெளிநாட்டை அனுப்பி படிக்க வச்சு இன்னைக்கு டாக்டர் வக்கீலும் ஆயிருக்காங்க. அது மாதிரி நீ ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறியா? நீ செஞ்சது என்ன? உடனே கட்சி நேம் ஆரம்பிப்பாராமா, உடனே மாநாடு போடுவார், உடனே சிஎம் ஆயிடுவானுமா. பைத்தியக்காரா, உன் பின்னாடி யார்?